சரி, ரைட் ரைட்.
சர்வத்திர சதா கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
வணக்கம்
ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய்.
வணக்கம் வணக்கம்.
ஓம் மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நாளைய வெள்ளிக்கிழமையானது 27/12/2024 துவாதசி இதனுடன் கூடிய சுக்கிரவாரம் என்கின்ற அற்புதமான வெள்ளிக்கிழமை வருகின்றது. இன்றே குறைந்தது 9 தாமரைகள், வெள்ளை தாமரையாக இருந்தால் சிறப்பு, இல்லை என்றால் தாமரை தயார் செய்து கொள்ளுங்கள்.
வணக்கம் வணக்கம்.
இன்று மாலையே வில்வ இலைகளை நல்ல நீரிலே போட்டு வைத்து ஒரு சொம்பிலே வைத்து நாளை காலை உங்களுடைய சந்தியாவந்தங்கள் நித்திய பூஜைகள் செய்துவிட்டு நாளைக்கு தர்ப்பணங்கள் செய்யும் பொழுது சதுராவர்த்தியை முதலில் செய்துவிட்டு பிறகு தெற்கு திசை நோக்கி 9 தாமரை பூவின் மேல் ஒரு வரிசைக்கு 3 கட்டை தர்ப்பம் வீதம் நெடுக்க நேரடியாக 3 மூன்றாகவும் படுக்கை வசத்தில் மும்மூன்றாகவும் இடத்தி வைத்து புக்கணம் என்கின்ற கூர்ச்சத்தை வைத்து
ம் ம் ம். நம்ம கம்ப்ளைண்ட் அவனுக்கு திருப்பி போடணும். நான் அதையும் சொல்லிட்டேன் அவங்ககிட்ட, பேரை போடல, நீ போனால் போடுற போகலாம், பேரை போடக்கூடாதுன்னாரு. கரெக்டாக போனால் போட்டு வாட்டி போல இல்லாட்டி என் பேரை போட்டுட்டாங்கன்னு சட்டப்படி போய் போகிறேன்.
தெற்கு நோக்கி தர்ப்பணம் செய்தால்
போலீஸ் என்ன கேட்காங்க? போலீஸ் நான் என்ன போனாலும் போயிடலாம்.
நம்மை விட்டு சென்ற சொத்துக்கள், நியாயமான சொத்துக்கள் அத்தையும் அத்தனை வந்து சேரும்.
ஏன் அவன் போடக்கூடாதுன்னு போய் போடணும்.
தீராத தரித்திரம், கஷ்டம், கவலை, பணக்கஷ்டம் என்பது முதலிலே பித்தர்களுடைய கடன்களை தீர்க்கும் பொழுது, அதுவும் தாமரையிலே தர்ப்பணம் செய்யும் பொழுது சிவபெருமானுக்கே உரிய வில்வ இலைகளினாலும் செய்வதனால் கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி இப்படி புண்ணிய நதியினுடைய தீர்த்தங்களையும் கலந்து செய்வது போல் செய்தால், நீங்கள் செய்தால் அதனுடைய பலன்களை அன்றே கிடைக்கின்ற அற்புதமான நாள்.
இப்போ அதில் மூணு பேர் கொடுத்துட்டு விடுவாங்க. சரி சொல்லிட்டு போவாங்க. என்ன போகணும். இது சம்மந்தம் கேஸ் தான் போட முடியும். பத்திரிக்கை எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. நாங்கள் பத்திரிக்கை கொடுத்துருக்கோம். அடுத்து என்ன
நாளை நீங்கள் உடுத்தி கொள்ள வேண்டிய அதிர்ஷ்ட நிறம், கலர் ஆடையானது வெளிர் நிறம், ஸ்கை ப்ளூ என்கின்ற ஆடைகள்.
எங்கே நிற்கிறான்?
பெண்களுக்கும் அதுதான், ஆண்களுக்கும் அதுதான். வெற்றி தரும், விஜயம் தரும் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தை வில்வ இலைகளினால் உங்களுடைய வீட்டிலே லக்ஷ்மியினுடைய திருவுருவம் சிறு விக்கிரகம் இருந்தாலும் கஜலட்சுமியினுடைய படம் வைத்தும் இரு பக்கமும் நல் அகல் விளக்கு, பசுனை விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கை ஏற்றி வைத்து அதன் சாட்சியாக லக்ஷ்மி அஷ்டோத்திரம் நாளை மாலை விளக்கு வைக்கும் நேரத்திலே நீங்கள் பூஜை செய்து வில்வத்தினால் பூஜை செய்து இனிப்பு சம்பந்தமான அவரவர்கள் சக்திக்கு ஏற்ப கொஞ்சம் கேசரி அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது இனிப்பு பொருட்களை கொஞ்சம் பால் பாயசம் பாலில் குங்குமம் போட்டு காய்ச்சி தேன் கலந்து லக்ஷ்மிக்கு படைத்து நீங்களும் அருந்தி வீட்டில் உள்ள அத்தனை பேரும் சாப்பிடுவதும், பசுமாட்டிற்கு மலை வாழைப்பழத்துடன் குல்கந்து சேர்த்து கொடுப்பதனால் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வங்கள் பற்றி போய் படாத பாடு பட்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கு இன்னும் 7 ஜென்மங்களுக்கு குபேர யோகத்தை கொடுக்கின்ற குல்கந்துடன் மலை வாழைப்பழம் கலந்த பசுக்களுக்கு கொடுப்பதனால் தாராளமாக கொடுக்கும் பொழுது காமதேனுவே போற்றி, கோமாதாவே போற்றி, இல்லை கோ சுக்தம், ஸ்ரீ சுக்தம், புருஷ சுக்தம், லக்ஷ்மி காயத்ரி, லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தை ஓதுவதும் கோபூஜை செய்வதும் அளவற்ற பலன்.
என்ன பண்ண ஊருக்காரன் பொறுக்கி போல இல்லை அவனுங்க. நேற்று வந்து சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருக்கீங்க, அவர் தான் வருவார். ஆள் இருந்தால் சொல்லி ஒரு நம்பரை கொடுத்து பிடிச்சி கொடுக்குன்னு சொல்லியிருக்கு. நீ சொன்ன அவர் வந்து பிடிச்சிக்காருங்க. சொல்லி நானே பேசி சொல்லுவாங்க. என்ன எந்த பக்கம் போனான் இனிமேல் எப்படி வருவான்? கலையரசன் அடியும் போது கல் ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க சித்தானூர். இந்த கலையரசன் கிராம வந்து சித்தாநல்லூர் பேசினா இல்லையா அவங்கள்ட்ட அந்த கிராம கல் ஏற்றிட்டு போகிறான் அந்த ஆளு கூலி ட்ரெயினில் உட்காந்துருக்கான் அந்த ஆளு
ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு இல்லத்திலும் நாளைக்கு கோபூஜை செய்வதனால் அடர்ந்த வாசனை உள்ள சாம்பிராணி புகையுடன் சேர்த்து வலம் வருவதும், பசுக்களுக்கு தாமரை இலையிலே பிரட்டி வைத்து திருப்பி வைத்து சர்க்கரை பொங்கலை படைத்து அதற்கு வயறார கொடுக்கும் பொழுது மனமாற தேவையான திராட்சை முந்திரி இவைகளெல்லாம் உடைக்காமல் முழுவதாக போட்டு அந்த பசுவுக்கு நேரடியாக அதை நீங்கள் நிவேத்தியம் பிரசாதமாக கொடுத்தால் வீட்டில் தரித்திர நிலை நீங்குகின்ற இந்த மார்கழி மாதத்துடைய அற்புதமான நல்ல நாள்.
உப்பு ஓட்டுறான் சித்தானூர்லேருந்து அடியும் கல் ஏற்றி பேசி பேசி
30 நாளும் இரவு பகல் எந்த நேரமும் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நாள் என்று நேற்று பார்த்தோம். அதனால் நாளைக்கு செய்கின்ற பூஜையானது உங்களது எதிர்காலத்திற்கும் எதிர்கால சந்ததியிற்கும் குறைவற்ற செல்வம் கிடைப்பதற்கு இப்பொழுதே செய்வதால் வருங்காலங்கள் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது.
டீசல் பண்ணுவேன்.
ஆகையினால் காலம் கிடைக்கும் பொழுது, வாய்ப்புகள் கிடைக்கும் போது, பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்வதுதான் தலை சிறந்தது. பெண்கள் முடிந்தவரை நாளைக்கு எண்ணெய் தேய்த்து நீராடுவதும், நீராடும் பொழுது தெற்கு திசையை நோக்கி நீராடுவதும், நீராடுவதற்கு முன்பாக கை கால்கள் முகத்திலே மஞ்சள் பொடி மஞ்சளை தேய்த்து குளித்து நீராடுவதனால் மாங்கல்ய சக்தி, தீர்க்க சுமங்கலி சக்தி, தீர்க்க ஞானம் ஒன்று கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். துஷ்ட கனவுகள், கெட்ட கனவுகள், கெட்ட எண்ணங்கள் இவைகள் அவைகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுடைய இடத்திற்கு வந்து அவருடைய துர்காற்று உங்களுடைய இல்லத்தில் இருந்தால் பறந்து ஓடுகின்ற நல்ல நாள். நாளை மாலை 6 மணிக்கு விளக்கு வைத்த பிறகு வீட்டிற்கு கடைக்கு சென்று கல் உப்பை வாங்கி வைத்து வீட்டில் வைத்து வையுங்கள். லவண தேவி, சமுத்திர தேவி வீட்டிற்கு வரும் அற்புதமான நல்ல நாள்.
ரவி பேசி அப்படி வந்துடுறேன்.
எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாலா அருணாச்சலா.
சீதானி கூப்பிடுங்க.